வணக்கம், நான் doctor Shanthi Krishna Ragu from Aswin homeo clinic. நம்ம ஒவ்வொருத்தரும் சரியான விகிதத்துல புரோட்டீன் எடுத்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நம்மளோட ஒரு கிலோ வெயிட்டுக்கு நம்ம ஒரு கிராம் புரோட்டீன் எடுத்துக்கணும். அதாவது எழுபது கிலோ வெயிட் இருக்கிறவங்க எழுபது கிராம் புரோட்டீன் எடுக்கணும். ஐம்பது கிலோ வெயிட் இருக்கவங்க ஒரு நாளைக்கு ஐம்பது கிராம் புரோட்டீன் எடுக்கணும். ஸோ அப்படி எடுக்க வே அந்த அளவுக்கு கரெக்டாக ஏன் புரோட்டீன் எடுக்கணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம நல்லா மசிலை பில்டப் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னா அந்த புரதம் ரொம்ப தேவை. இந்த புரதம் வந்து என்ன பண்ணும்னா தேவையில்லாத அளவுக்கு அதிகமான பசியை கண்ட்ரோல் பண்ணும், ஹங்கர் அப்படைட்டை கண்ட்ரோல் பண்ணி அது மூலமா நமக்கு வெயிட் லாஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அது மாதிரி மசில் மாஸை இன்க்ரீஸ் பண்றதுக்கு, நமக்கு ஸ்ட்ரென்த் கொடுக்கறதுக்குலாம் இது ரொம்பவுமே தேவைப்படுது. அது மாதிரி நம்மளோட போன்ஸுக்கும் மசில்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது. நம்மளோட மெட்டபாலிசத்தை அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே ஹெல்ப் பண்ணுது. அதனால கொழுப்புகள், தேவையில்லாத கொழுப்புகளை எரிச்சு சக்தி கிடைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. அது மாதிரி நம்மளோட பிளட் ப்ரெஷரை நார்மலாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட மசில்ஸ் எல்லாம் ரிப்பேர் ஆனிச்சு, இன்ஜுரி ஆனிச்சுன்னா அந்த இன்ஜுரி ஆகிற மசில்ஸ் எல்லாம் ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அதனால நமக்கு கரெக்டான ச அளவில் நம்ம புரோட்டீன் எடுத்துக்கணும். ஸோ இந்த புரோட்டீன் என்னென்ன வெஜ் சோர்சஸில், என்னென்ன நான்வெஜ் சோர்சஸில் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெஜிடேரியன் சோர்சஸில் பார்த்தோம்னா பச்சை பயிறு முளைக்கட்டி நம்ம சாப்பிடலாம், அதில் நிறைய புரோட்டீன் இருக்குது. பால் சாப்பிடலாம், தயிர் சாப்பிடலாம், சுண்டல், பட்டாணி வகைகள், ரெட் பீன்ஸு, நட்ஸு, கொட்டை வகைகள், அது மாதிரி சோயா, ப்ராக்கோலி, டோஃபு இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். நான்வெஜ் வகைகளில் பார்த்தோம்னா சிக்கன் எடுத்துக்கலாம், எக் எடுத்துக்கலாம். எக்குலலாம் பார்த்தோம்னா செலினியம், ஒமேகா த்ரீ எல்லாமே இருக்குது. ஃபிஷ்ஷு நிறைய, மீன் நிறையா சாப்பிடலாம். இதெல்லாம் நம்ம நான்வெஜ் சோர்சஸில் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தேவையான அளவு புரோட்டீனை எடுத்துக்கிட்டே வந்தோம்னா நம்ம மசில்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக, தேவையில்லாத வெயிட் இல்லாமல் நார்மல் வெயிட்டோட, மசிலோட கொழுப்புனால குண்டா இல்லாமல் மசிலோட மசில் ஸ்ட்ரென்த்தோட நல்லா இருக்கலாம். ஸோ மறக்காம இந்த உணவுகள்லாம் தினமும் எடுத்துட்டு வாங்க. நன்றி.